எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜமால் முகமது சாபிமான். இந்த பதிவு எதை பற்றி இருக்க போகுதுன்னா,
ஒவ்வொரு உலக நாடுகளும் நவீன யுகத்திற்கு தகுந்தது மாதிரி தங்களுடைய நாட்டின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் அதி தீவிரமா செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில தான் சவுதி அரேபியால தங்களுடைய நாட்டின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காகவும் விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டின்னு சொல்லக்கூடிய கான்செப்ட்ல பல கட்ட ப்ராஜெக்டுகள் வந்து அங்க நடந்துட்டு இருக்குது. அதுல ஒரு சிறப்பு வாய்ந்த ப்ராஜெக்டை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு மறக்காம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் பத்தாது, நீங்க உங்க ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்ல இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, நீங்களும் லைக் பண்ணுங்க. இப்போ நம்ம அந்த தலைப்புக்கு உள்ளாடியே போகலாம். இது சன் ஆஃப்
Timepass உங்களுக்கான தேடல்.
பழையன கழிதலும் புதியன புகுதலும் யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, சவுதி அரேபியாவுக்கு நன்றாகவே பொருந்ததான் செய்யுது. அது ஏன்னு சொன்னா,
சவுதி அரேபியாவில் இருக்குது ரியாத்து, அங்கே வரப்போகுது முக்காப். பல புதுமையான கட்டுமான பணிகளை விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டிக்காக தொடர்ந்து அறிவித்து செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பாலைவன தேசமான சவுதி அரேபியா. அந்த நாடு தற்போது த முக்காப்னு சொல்லக்கூடிய ஒரு மெகா ப்ராஜெக்டை பற்றிய அறிவிப்பை வெளியிட்டு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்காங்க. அதனை பற்றிய சிறப்பான தகவல்களை உள்ளடக்கிய இந்த முழு தொகுப்பும் உங்களுக்கான பதிவு தான். அதனால் முழுமையாக பாருங்கள். Welcome to our channel Civil Quantity Surveying. கற்றதும் கற்பிக்கப்பட்டதும். நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பல இன்னோவேட்டிவ் ப்ராஜெக்டை வந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய கவர்மெண்ட் தான் சவுதி. கடந்த பிப்ரவரி மாதம் அந்த முக்காப்னு சொல்லக்கூடிய ஒரு மெகா ப்ராஜெக்டினுடைய செயல் திட்டங்களை வெளியிட்டாங்க. முக்காப்னு சொன்னால் கியூப்னு அர்த்தம். கியூப் ஷேப்பில் ஒரு பிரம்மாண்டமான கட்டமைப்பை உருவாக்கி அதை மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சி தான் இந்த ப்ராஜெக்ட். இது கியூப் ஷேப்பில் இருக்கிறதுனால என்னவோ உள்நாட்டில் பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. அதற்கான காரணத்தை தேடி பார்க்கக்கூடிய நேரத்தில் உலக முஸ்லீம்களின் இறை இல்லாமல் இருக்கக்கூடிய காபத்துல்லா, அதனை விட மிக பிரம்மாண்டமான கட்டமைப்பு நம்ம நாட்டுக்கு தேவையில்லை என்கின்ற எதிர்கருத்துகளும் அங்கே தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. இருந்தாலும் இந்த முக்கா ப்ராஜெக்டுக்கான அடுத்த கட்ட நகர்வுகளும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. இவ்வளவு பிரச்சனைகள் நடைபெற்று கொண்டிருந்த போதிலும் அந்த ப்ராஜெக்ட் வந்து தொடர்ந்து நடக்கிறதுக்கு அடிப்படையான காரணத்துக்கு காரணமானவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல.
முக்கா ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டினுடைய இளவரசரான முகமது பின் சல்மான் தலைவராக இருக்கக்கூடிய நியூ முரப்பா டெவலப்மெண்ட் கம்பெனி தான் இந்த ப்ராஜெக்டை எடுத்து செய்ய போகிறாங்க. அதனால தான் இவ்வளோ பிரச்சனைக்கு இடையிலையும் அவங்களால வந்து ஆரம்ப கட்ட பணிகளை வந்து சரியான முறையில் செய்து முடிக்க முடியுது. முரப்பான்னு சொல்லதுக்கு பின்னாடி பெரிய கதை இருந்தாலும் நம்ம தலைப்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு சின்ன குட்டி ஸ்டோரியை மட்டும் இதில் நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். அந்த நாட்டினுடைய மன்னராக அப்துல் அசீஸ் இருந்த காலகட்டங்களில் தங்களுடைய தலைநகரான ரியாத்துக்கு வெளியே ஒரு நகர விரிவாக்கத்திற்கான ஆரம்ப கட்டமாக ஒரு பேலஸை வந்து உருவாக்குறாங்க. அந்த பேலஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் வந்து பயன்பாட்டுக்கு வருது. இந்த பேலஸுக்கும் முக்காப்னு சொல்லக்கூடிய கியூப் ப்ராஜெக்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய தொடர்பு என்னன்னு சொல்லக்கூடியது அடுத்ததாக நம்ம பார்க்கலாம்.
அல் முரபான்னு சொல்லக்கூடிய இடத்துல பழமை மற்றும் புதுமையை கலந்த நஸ்தி ஆர்கிடெக்சரல் ஸ்டைலில் நானூறு மீட்டர் நீளமும் நானூறு மீட்டர் அகலமும் உடைய இரண்டு அடுக்கு தளங்களும் கூடிய மிக கம்பீரமான தோற்றத்தை கொடுக்கறது மாதிரி ஒரு அரண்மனையை உருவாக்கியிருக்காங்க. அந்த அரண்மனையை தான் வந்து முரபா அரண்மனைன்னு சொல்லி அழைக்கிறாங்க. தற்போது அந்த அரண்மனையானது அருங்காட்சியகமாக செயல்பட்டுட்டு இருக்குது.
முரபா பேலஸுக்கும் முக்காப் ப்ராஜெக்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒற்றுமையை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். முக்காப்னு சொன்னால் கியூப்னு சொல்லி நமக்கு தெரியும். முரபான்னு சொல்லக்கூடியதுக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர்னு வரும். இந்த ஸ்கொயர்னுடைய அட்வான்ஸ் வெர்ஷனாக தான் கியூப் ப்ராஜெக்ட் வந்து உருவாக்க போகிறாங்க. அந்த காலகட்டத்தில் முரபான்னு சொல்லக்கூடிய நவீன நகர அமைப்பை எப்படி உருவாக்குனாங்களோ அதே மாதிரி கியூப் ப்ராஜெக்டை உருவாக்க போகிறாங்க. இந்த கியூப் ப்ராஜெக்டானது நானூறு மீட்டர் நீளம், நானூறு மீட்டர் அகலம், நானூறு மீட்டர் உயரம் கொண்ட மிக பிரம்மாண்டமான நகர அமைப்பாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மாடர்ன் டெக்னாலஜியை அடாப்ட் பண்ணியிருக்கக்கூடியது இதில் இன்னும் அதுக்கு வந்து எதிர்பார்ப்பாக கூட்டியிருக்கு. முக்காபுடைய பிரம்மாண்டத்தை பற்றி பேசக்கூடிய நேரத்தில் இப்படி சொல்கிறாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க்கில் உள்ள எம்பயர் ஸ்டேட் பில்டிங்கை போல் இருபது எம்பயர் ஸ்டேட் பில்டிங்கை உள்ளே வைக்கிற அளவுக்கு இடவசதி இருக்குமா. அப்போ உள்புறத்தில் இவ்வளோ தூரத்துக்கு இடவசதி இருந்தால் வெளிப்புறம் அப்போ எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நம்ம கன்னியாகுமரி கடலில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை போல் பத்து சிலைகளை செய்து ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கி வைத்து நம்ம பார்த்தோன்னா எவ்வளோ உயரம் வருமோ அவ்வளோ ஹைட் வந்து அந்த முக்காபினுடைய அவுட்ரு இருக்க போகுது. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்தை கொண்டிருக்கக்கூடிய முக்காபுடைய இன்டீரியர் ஃப்ளோர் ஸ்பேஸ் மட்டுமே டூ மில்லியன் ஸ்கொயர் மீட்டர் இருக்கிறது மாதிரி பார்த்துருக்காங்க. அதுக்கு உள்ளாடி ஒரு லட்சம் வீடுகள் வரப்போதான், ஒன்பதாயிரம் ஹோட்டல் அறைகள், அருங்காட்சியகம், தொழில்நுட்ப மற்றும் வடிவமைப்பு பல்கலைக்கழகங்கள், பல்நோக்கு திரையரங்குகள், சில்லறை வணிக கடைகள், பதினாலு லட்சம் சதுர மீட்டரில் அலுவலக இடங்கள், அப்புறம் ஓய்வு மையங்கள்னு சொல்லி நிறைய சிறப்பான திட்டங்களை வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க. சரி, உள்ளே வரக்கூடிய பார்வையாளருக்கு இது மட்டும் இருந்தால் நல்லா இருக்குமா? அதுக்காக தான் ஹாலோகிராஃபிக்ஸ் மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிறைய இன்னோவேட்டிவ் ஐடியாஸை வந்து உள்ளே வந்து கொண்டு வர போகிறாங்க. அது நமக்கு இதுவரைக்கும் பார்த்துறாத ஒரு புதுவிதமான அனுபவத்தை தரும்னு சொல்லி அதுக்கு அவங்க உறுதி அளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு லார்ஜஸ்ட் சிங்கிள் பில்ட் ஸ்ட்ரக்சராக இது அமைய போகுது. கிட்டத்தட்ட மூன்று லட்சம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டிக்கு கீழே இந்த ப்ராஜெக்ட் இருக்கிறதுனால வரக்கூடிய டுவெண்ட்டி தேர்ட்டியில் இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதற்கான முழு முயற்சியிலையும் சவுதியினுடைய கவர்மெண்ட் வந்து செயல்பட்டுட்டு இருக்குது.
இந்த வீடியோவை மேக் பண்ணுறதுக்கு அடிப்படையான காரணம், தற்போது நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நகர்ப்புற வாழ்க்கை முறையில இருந்து முற்றிலும் மாறுபட்ட அதி பயங்கரமான டெக்னாலஜியை வந்து உள்ளடக்கிய ஒரு புதிய நகர்ப்புற வாழ்க்கை முறைக்கு நம்மளை எல்லாம் கொண்டு போகிறதுக்கான முழு முயற்சியில் ஒவ்வொரு நாடுகளும் தங்களுடைய பங்களிப்பை வந்து தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரிப்பட்ட உலகத்துக்குள்ளே நம்ம என்ட்ராக இருந்தால் அதுக்கு சாவியாக இருக்கக்கூடியது நம்முடைய படிப்பு மட்டும்தான். ஸோ வரக்கூடிய எதிர்காலத்தில் கல்வி தான் வந்து இங்கே முதன்மையாக இருக்குமே தவிர மற்ற எதுவும் இங்கே முதன்மையாக இருக்கிறாது. அது எந்த செக்டராக இருந்தாலும் சரி, எல்லா செக்டர்லையும் தொழில்நுட்பம் சம்மந்தப்பட்ட ஐடியாஸ் வந்து அதிக அளவில் வந்துட்டு இருக்கிறதுனால அது சம்மந்தப்பட்ட படிப்புகளை வந்து தொடர்ந்து படிக்கிறதுக்கு உள்ள வழிமுறைகளை வந்து நம்ம ஏற்படுத்தணும்.
மொத்தத்தில் ஒன்றே ஒன்று தான், நல்லதை படிக்கணும், அதை நல்லா படிக்கணும் என்ற ஒற்றை நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ. இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.